அனைத்துலக ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கரமும் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானவரும் ஆணைமுகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது மாசி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே பன்னெண்டு மாதங்கள் உண்டு, நமக்கு தெரியும். பன்னெண்டு மாதங்கள் உண்டு. பன்னெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த மாசிக்கு மட்டும் அதிகமான சிறப்புகள் கொண்ட மாதம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதம் வந்து பதினோராவது மாதமாக வருது. அந்த மாதி மா மாசி மாதம் வந்து கும்ப வீடு. மாசி மாதம் அப்படின்னா கும்ப வீட்டை தான் அது குறிக்கும். கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற காலத்தை தான் நம்ம மாசி மாதம் சொல்கிறோம். அப்போ இந்த கும்ப ராசி அப்படிங்கிறது ஜோதிட தத்துவத்தின்படி சிரராசி. சிரராசி அப்படிங்கிறது சிரம்ன்றது நிலையானது அப்படின்னு அர்த்தம். அப்படி கும்பராசின்றது சூரியன் பயணிக்கூடிய அந்த கும்பராசியில் பயணிக்கூடிய சிர மாதமான இந்த மாசி மாதத்துக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியினுடைய சொந்த வீடு கும்ப வீடு. அதாவது சனி ஆட்சி பலம் அடையக்கூடிய மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய வீடு மா அந்த கும்ப வீடு. ஸோ அதனால தான் மாசி மாதத்துக்குன்னு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. சனி அப்படிங்கிறது பாரம்பரியமான விஷயங்களுக்கான காரகத்துவம் கொண்ட கிரகம். ஸோ இந்த மாசி மாதத்தில் என்ன அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமான பழமையான வழிபாடுகள், ரொம்ப உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மாசி மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ அப்பேற்பட்ட ஏ ஏற்றம் கொண்ட மாதம் மாசி மாதம். ஸோ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிரராசி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். சிர ராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலத்துக்கு பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பேர். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருபத்தி ஏழு சுற்று கொடிமரத்தோட பெருமாளையும் சேர்த்து சுற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி இருபத்தி ஏழு சுற்று, ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் நிற ரோஜாப்பூ கம்பத்தடி, அதாவது கொடி கம்பத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூ இது மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நாமளும் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்துக்கான பலன்களை நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பார்ப்போம். முதல் ராசியான மேச ராசி. இந்த மேச ராசிக்கு மாசி மாதம் என்ன விதமான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். மேச ராசிக்கு என்ன கிரக நிலைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிநாதன் செவ்வாய் பத்தாம் வீட்டில், ரெண்டு கூடிய சுக்கிரன் பத்தாம் வீட்டில், மூணு கூடிய புதன் பத்தாம் வீட்டில், சரிங்களா, அஞ்சு கூடிய சூரியன் பத்தாம் வீட்டில். இப்படி எல்லா கிரகங்களும் பத்தாம் வீட்டில் அமர்ந்து அதிகப்படியான கிரகங்கள் பத்தாம் வீட்டில். இந்த மாதம் மாசி மாதத்தில் என்ன கிரக பயிற்சிகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் தேதி கும்பத்துக்கு புதன் போகிறாங்க, இருபத்தி நாலாம் தேதி மீனத்துக்கு சுக்கிரன் போகிறாங்க. இதுதான் அந்த மாசி மாதத்தினுடைய கிரக நிலைகள் அப்படிங்கிறது மாத கிரக நிலைகள். வருட கிரக நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கும்போது குரு மேஷத்துலையும் மீனத்தில் ராகும் கன்னியில் கேதுவும் இந்த அமைப்பில் இந்த மாதம் இந்த மாத கிரக நிலைகள் அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. இந்த மாத கிரக நிலைகள் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ராசிநாதன் பலம் அப்படிங்கிறத சொல்லுது. ராசி, அதாவது ஒரு ராசிக்காரங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ராசிநாதன் பலமாக இருக்கணும், ஒம்பது கூடையவன் பலமாக இருக்கணும், அஞ்சு கூடையவன் பலமாக இருக்கணும். இப்போ இந்த மேச ராசிக்கு மட்டும் இந்த மூணு பிளானட்டுமே பலம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிநாதன் செவ்வாய் கேந்திரம் ஏறிட்டார், இது ஒரு பலம். ராசிநாதன் வலுத்துட்டார் அப்படிங்கிறதுக்கு. அஞ்சாம் அதிபதி சூரியன் தன் வீட்டை பார்த்து பலப்படுத்திட்டார். தன் வீட்டை பார்த்த கிரகத்துக்கு பலம் அதிகம். ஸோ சூரியன் தன் வீட்டை பார்க்குறாரு. அடுத்து கேட்டிங்கன்னா ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்குறாரு. அதே அதே விதி என்னன்னு கேட்டிங்கன்னா தன் வீட்டை பார்த்த கிரகத்துக்கு பலம் அதிகம் அப்படின்ற மாதிரி குரு மேஷத்துலேருந்து தன் வீட்டை தனுசு வீட்டை பார்க்குறாங்க. அப்போ ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த மாசி மாதத்தில் மேச ராசிக்கு பலம் அடையுது. சொல்லவே வேணாம், நூறு சதவீதம் அருமையாக இருக்கும். இதுதான் பலன் அப்படிங்கிறது. அடுத்து நம்ம இன்னும் விரிவாக பார்க்கணும் அப்படிங்கும்போது ரெண்டு கூடையவன் பத்தாம் வீட்டில் இருக்காங்க, பொருளாதாரம் நல்லாயிருக்கும். மனைவி வழியில் மனைவி வேலைக்கு போகிறாங்க, மனைவி தொழில் செய்கிறாங்க, மனைவி பேரில் தொழில் செய்கிறாங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அதில் அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா ஏழு கூடையவன் பத்தில், ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் பத்தில் அப்படிங்கிறதுனால மனைவி வழியில் செய்யக்கூடிய தொழில்கள் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். மனைவி தொழில் செஞ்சாலும் சரி, மனைவியை தொழிலில் ஈடுபட்டாலும் சரி, அவங்களுக்கு லாபம் அதிகம். மூணு ஆறு கூடிய புதன் பத்தில் இருக்குது. கடன் வாங்கி தொழில் செய்ய போகிறீங்க, அந்த கடனால் தொழில் டெவலப் ஆக போகுது, தொழில லாபங்கள் அதிகரிக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த மாசி மாதத்தில் சொல்லுது. புதன் கடனுக்கான கிரகம், மூணாம் வீடு பயணத்துக்கான கிரகம், ஆறாம் வீடு கடன். அப்போ புதனும் ஆறாம் வீடு கனெக்ட் ஆகும்போது கடன் வாங்கி தொழில் செய்யுங்க இந்த மாசி மாதத்தில், கண்டிப்பாக நல்ல லாபம், தொழில் சிறப்பாக இருக்கும். ஆறு கூடையவன் பத்தில் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு தான். ஆறாம் வீடு பத்தாம் வீடு தொடர்பு கொள்வது அப்படின்றது பத்தாம் வீட்டுக்கு பலம் பல பலம் அதிகமாக இருக்கும். அப்போ மொத்தத்தில் என்னென்னா மேசராசிக்கு இந்த மாசி மாதம் தொழில் நல்லாயிருக்கு, செய்யக்கூடிய தொழில் வேலை ஆறாம் இடம் சர்வீஸ் அப்படிங்கிறதுனால புதன் கேந்திரம் ஏறிட்டதுனால சர்வீஸ் நல்லாயிருக்கு. வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கும் நல்லாயிருக்கு, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் நல்லாயிருக்கு மேசராசியை பொறுத்தளவுக்கு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் வீட்டை மூணு பாவகிரகங்கள் பார்க்குது. நம்ம பாசிட்டிவ் சொல்கிறோம், நம்ம அதே நேரத்தில் ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குன்னா அதை எச்சரிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை தான். ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா சூரியன் சனி கும்பத்திலேருந்து ஐந்தாம் வீட்டை பார்க்குறது, செவ்வாயோட எட்டாம் பார்வை ஐந்தாம் வீட்டை பார்க்குறதும் உங்கள் மனசுக்குள்ளே தேவையற்ற ஒரு சஞ்சலம், சஞ்சலம் சொல்லலாம், ஒரு அழுத்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். தேவையற்ற ஒரு எண்ணம் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கும் உங்கள் மனசில். ஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பார்வை அஞ்சாம் வீ அஞ்சாம் வீட்டை பார்க்குறது, அஞ்சாம் பார்வையை பார்க்குறது, தேவையற்ற எண்ணங்கள் உருவாகி மறுபடியும் சரியாகும் அப்படிங்கிறத இந்த அமைப்பு சொல்லுது. ஸோ இதில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த எண்ணங்களை சரியாக தவறா அப்படின்னு பிரித்து பார்க்க நீங்கள் கற்றுக்கணும். தேவையில்லாத எண்ணங்கள் மனசுக்குள்ள வரும்போது இது சரிதானா, இந்த வழியில் நம்ம பயணிக்கலாமா, ஏன்னா எண்ணங்கள் தான் செயல்களாக மாறுது. ஸோ அப்போ எண்ணங்களில் நீங்கள் கவனம் வைக்கணும். எண்ணங்கள் தடுமாற மாற்றத்துக்கு வாய்ப்புகள் நிறைய. அஞ்சு கூடையவன் பத்தாம் வீட்டுக்கு போயிட்டார், பத்தாம் வீட்டிலேருந்து தன் வீட்டை பார்க்குறாரு. ஸோ இந்த அமைப்புகள் நீங்கள் நல்ல மெடிடேஷன் பண்ணணும், நல்லா யோகா பண்ணணும், எண்ணங்களை தூய்மையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த அமைப்பு சொல்லுது. தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற சிந்தனைகள் இதெல்லாம் நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கணும் இந்த மாசி மாதத்தில், சரிங்களா? அடுத்து நாலாம் வீடு என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டை செவ்வாய் ஏழாம் பார்வையாக பார்க்குறது. வண்டி வாகனங்கள் பழுது வைக்கும், வண்டி வாகனங்கள் நீங்கள் பழுது பார்த்துட்டு ஓட்டுறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. பயணங்களில் ஒரு கவனம் தேவைன்றதை மட்டும் நான் சொல்கிறேன் இங்கே. ஸோ மேசராசிக்கு பயணங்கள் எச்சரிக்கை. மேசராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கறதுனால மஞ்சள் நிறங்களை அதிகமாக பயன்படுத்துங்க. மஞ்சள் நிற துணிகள் அல்லது ஏதோ ஒரு வகையில் மஞ்சள் நிறங்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும்.
மேசராசியை பொறுத்தளவுக்கு இந்த மாசி மாதத்துக்கான நிறம் வந்து மஞ்சள் நிறமாக நீங்கள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி நெற்றியில் மஞ்சள் வச்சுக்கிறதும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். பத்தாம் வீடு பலம், பதினோராம் வீடு பலம், பன்னெண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பயணங்கள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். பயணங்கள் இப்போ குறையும். மாசி மாதத்தில் தேவையற்ற பயணங்கள் குறையும். பயணங்களை குறைச்சிக்கோங்க. பயணம் அப்படி போனீங்கன்னா பயணம் சார்ந்த தொழில் லாபங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மாசி மாதத்தில் உங்களுக்கு அதிகமான அலைச்சல்கள் இருக்கும். அந்த அலைச்சல் மூலமாக வருமானம் இருக்கும். ஸோ இந்த வகையில் மாசி மாதம் மேசராசிக்கு நூறு சதவீதம் நல்ல பலன்கள் அதிகமாக சொல்லியிருக்கு.